Praise the Lord. Praise the Lord. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இங்கே வந்திருக்கிற எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துதல்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த இந்த கிருபை ஊழியத்துக்காகவும் சிஸ்டர் ஷீலா விஜயகுமாருக்காகவும் நான் கர்த்தரை நன்றியோடு துதிக்கிறேன். எனக்கு நான் ஒரு சிறு பாத்திரமாக இந்த இடத்துல நிற்கிறதுக்கு கர்த்தர் எனக்கு கிருபை செய்தபடியினால் கர்த்தரை நான் நன்றியோடு துதிக்கிறேன். ஜெபம் ஜெபம் பண்ணி ஆரம்பிக்கலாம். துதிகளின் மத்தியில் வாசம் பண்ணுகிற சர்வ வல்லமையுள்ள தேவனே, துதிக்கு பாத்திரரே, உன்னதமானவரே, உயர்ந்தவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த இடம் முழுவதையும் உம்முடைய பிரசன்னத்தினால் மூடி மறைத்து கொள்ள வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். உம்முடைய வார்த்தைகளை கேட்கும்படியாய் எங்கள் இருதயத்தை திறந்து கொடுங்க. துதி கன மகிமை எல்லாவற்றையும் உமக்கே செலுத்துகிறேன். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். நமக்கு பக்கத்துலையா நமக்கு கர்த்தர் ஒரு அருமையான சரீரத்தை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஒன்று கொரிந்தியர் ஆறு பதிமூணு சொல்லுகிறது, இந்த சரீரம் கர்த்தருடையது, கர்த்தரும் சரீரத்துக்குரியவர் என்று. நம்ம இன்னும் நல்லா வாசிச்சிருக்கோம். நூற்றி முப்பத்தி ஒன்பதாவது சங்கீதம் பதினாலாவது வசனத்தில், நான் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கப்பட்டபடியால் உம்மை துதிப்பேன். அந்த கேஜேவி இங்கிலீஷ் பைபிளில் கூட ஃபியர்ஃபுல்லி அண்ட் ஒண்டர்ஃபுல்லி மேட் அப்படின்னு தான் இருக்குது. ஆனால் நம்ம தமிழில், அழகான தமிழில் பிரமிக்கத்தக்க அதிசயமாய், அதே மாதிரி பதினஞ்சாவது வசனத்தில் விசித்திர வினோதமாய் உண்டாக்கப்பட்டபடி, உருவாக்கப்பட்டபடினால், நம்மளை உண்டாக்கி உருவாக்குகிற தேவன் அப்படியா நம்மளுக்கு இந்த சரீரத்தை கொடுத்திருக்கிறார். எல்லாரும் ஒரு விதத்தில் யுனிக் அப்படின்னா என்ன மாதிரி உலகத்தில் யாருமே கிடையாது, உங்களை மாதிரி யாருமே கிடையாது. அப்போது நம்ம வந்து இந்த சரீரத்திற்காக நம்ம டெய்லி காலையில் எந்திரிச்சு கர்த்தரு கர்த்தரின் சமூகத்தில் வந்து நன்றி சொல்லணும். இப்போ எல்லாருக்கும் ஒரு பெரிய வியாதி வந்து சின்ன பிள்ளையிலேருந்து பெரியாள் வர அஃபெக்ட் பண்ணுறது வந்து டென்ஷன் தான். டென்ஷன், ஸ்ட்ரெஸ்ஸு, எதுக்கெடுத்தாலும் டென்ஷனாக இருக்குது, ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது அப்படின்னு. அதை வந்து நம்ம ஸ்ட்ரெஸ்ஸை மேனேஜ் பண்ணணும்னா கொஞ்சம் டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணிட்டா அந்த ஸ்ட்ரெஸ்ஸை நம்ம ஈஸியாக மேக்ஸிமம் மேனேஜ் பண்ணிடலாம். அந்த டைமை மேனேஜ் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து ஒரு நாளை ஆரம்பிக்கும் போது க அதிகாலையில் நம்ம ஆரம்பிக்கணும், கர்த்தரை தேடணும். நீதிமொழிகள் எட்டு பதினேழுல சொல்லியிருக்கு, அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள். அப்போ அவ்வளோ பெரிய தாவீது ராஜா அவ்வளோ வேலைகளின் மத்தியிலும் வந்து சங்கீதம் ஐந்து மூணுல வந்து நான் உமக்கு முன்பாக ஆயத்தமாகி காத்திருப்பேன் அப்படின்னு இருக்கு. அப்போ நம்மளும் வந்து காலையில் ஜெபிக்கணும்னா நம்ம வந்து ஆயத்தப்படணும். அது வந்து நமக்கு முத நாள் நைட்ல இருந்தே நம்ம வந்து அதுக்கு ப்ரிப்பராக இருக்கணும். இப்போல்லாம் வந்து புதுசாக நிறைய யூடியூப் எல்லாம் நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க, எப்படி சாப்பிடணும், என்ன செய்யணும், எல்லாமே யூடியூப்பில் இருக்குது. அதில் வந்து என்ன சொல்கிறாங்க, எயிட் டு எயிட் தேர்ட்டிக்குள்ளே ஒரு எட்டரை மணி ஏழு மணி கூட சாப்பிட்டு முடிச்சிருங்க, அதுக்கு மேலே எதுவும் சாப்பிடாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது நம்ம சரீரத்துக்கு நல்லது அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் நம்ம பெண்களுக்கு நிறைய வேலைகள் இருக்கும். எல்லா வேலைகளையும் முடிச்சிட்டு, ஈவன் எல்லா சமையல் கிச்சன் எல்லா வேலையும் முடிச்சுட்டு அடுத்த நாள் என்ன சமைக்கணும் அப்படின்னு கூட நம்ம வந்து யோசித்து வச்சுட்டு, அப்புறம் என்ன ட்ரெஸ் பண்ணணுங்கிறத கூட நம்ம எடுத்து வச்சிட்டோன்னா நிறைய டென்ஷன் அடுத்த நாளைக்குள்ளது குறைஞ்சிரும். ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு ஒவ்வொரு மாதிரி இருக்கும் டென்ஷன் வந்து. அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம மொதல் நாளே நம்மளை வந்து ப்ரிப்பேர் பண்ணிடணும். அது மாதிரி ஜெபிக்க ஜெபிப்பதுலேயும் நம்ம நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணி குடும்ப ஜெபம் பண்ணணும். அப்புறம் படுக்கைக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம கண்டிப்பாக பல்லு விளக்கணும், கண்டிப்பாக விளக்கணும். அப்படின்னா நமக்கு வந்து நிறைய பற்களினால் வருகிற தொற்று வியாதிகளிலிருந்து தொண்டை வலி, காய்ச்சல் அதெல்லாம் கூட நம்ம வந்து அது சேஃபாக இருக்கும். அதனால் பல்லு விளக்கிட்டு தான் நம்ம படுக்கைக்கு போகணும். Early to bed, early to rise. சீக்கிரமாக பெட்டுக்கு போயிடுறோம், ஆனால் எப்போ தூங்குறோம் அதுதான் ரொம்ப முக்கியம். படுக்கைக்கு போயிடுறோம், எல்லார் கையிலையும் இப்போ செல்லு இருக்குது. செல்லு பார்க்காம யாருக்குமே தூக்கம் வர மாட்டேங்குது. அப்போது நம்ம வந்து சயின்டிஃபிக்காகவுமே ஒன் ஹவருக்கு முன்னாடி நீங்கள் செல்லு பார்க்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம அந்த நேரத்தை விட்டுட்டு நிறைய யூடியூப் பார்க்க, ரீல்ஸ் பார்க்க, ஷார்ட்ஸ் பார்க்க நமக்கு டைம் எல்லாம் அதுதான் நிறைய சாப்பிட்ருது. அதனால நம்ம வந்து செல்லு பார்க்குறத தவிர்க்கணும். அதுவும் தவிர நிறைய ஹெல்த் ரிலேட்டட் இஷ்யூஸ் நிறைய வருது இப்போது. யா சின்ன பிள்ளையில கூட எனக்கு தலை சுற்றுது, எனக்கு கழுத்து வலிக்குது, எனக்கு கை வலிக்குது அப்படின்னு சொல்லும்போது மெயின் ரீசன் வந்து இந்த செல்லு பார்க்குறதா தான் இருக்கும். ஏன்னா ரெண்டு தலைவாணி வச்சுக்கிட்டு ஸ்டைலாக படுத்துக்கிட்டு அப்படியே வச்சுக்கிட்டு இப்படியே பண்ணிக்கிட்டு பார்க்கும்போது கை வலி, தலைவலி, தலை சுற்று எல்லாம் கூட வந்துடுது. அதுவும் தவிர நம்ம அதிகாலையில் சீக்கிரம் கண்டிப்பாக எந்திரிக்கவே முடியாது, அதை பார்த்துட்டு படுத்தோம்னா. அதனால் நம்ம வந்து கொஞ்சம் செல்லை தவிர்த்துட்டு நம்ம நேராக படுத்த உடனே நம்ம கண்ணை மூடிடணும். கண்ணை மூடிட்டு அன்னைக்கு நம்ம கர்த்தர் நமக்கு என்னென்ன நன்மைகள் செய்தார், நம்ம என்னென்ன காரியங்கள் செய்தோம் அதை கவனிச்சிட்டு அதுக்கப்புறம் அடுத்த நாளைக்குரிய வேலைகளை யோசித்து படுத்தாலே நமக்கு கண்டிப்பாக தூக்கம் வந்துடும். அப்புறம் நம்ம ஆவியானவர்கிட்ட சொல்லிட்டு படுத்தா நிச்சயமாக ஆவியானவர் நம்மளை எழுப்புவார். ஆனால் நம்ம தான் எந்திரிக்கணும். அப்புறம் அலாரம் அடித்த உடனே அதிகாலையில் நம்ம எந்திரிச்சிடணும், உடனே எந்திரிச்சிடணும். அப்போ இல்லாட்டி கொஞ்சம் பார்ப்போம் அப்படின்னா நம்ம வந்து இன்னும் தூங்கி போயிடுவோம். அதுக்கப்புறம் அதிகாலையில் எந்திரிச்சு உடனே ப்ரஷ் பண்ணிவிட்டு உடனே ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு தண்ணி குடிச்சிட்டு ஒரு நான் ஒரு காஃபி குடிச்சிட்டு தான் நான் ஜெபிக்கவே உட்காருவேன். ஏன்னா அப்போ நல்லா ஃப்ரெஷ்ஷாக எனர்ஜெட்டிக்காக நம்மளால் ஜெபிக்க முடியும். எல்லா காரியத்தையும் நம்ம வந்து நிறைய வச்சுருப்போம், நம்மளோட விண்ணப்பங்கள் எல்லாம் எல்லாவற்றையும் வச்சுட்டு முடிஞ்ச பிறகு நம்ம வந்து கர்த்தர்ட்ட நம்ம இன்னைக்கு செய்ய போகிற எல்லா காரியத்தை குறித்தும் அவர்கிட்ட தெரிவிக்கணும். பிலிப்பியர் நாலு ஆறு சொல்லுது, எல்லாவற்றையும் உங்கள் விண்ணப்பத்தோடும் ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜபத்தினாலும் விண்ணப்பத்தினாலும் தேவனிடத்தில் தெரியப்படுத்துங்கள். அப்போ அன்னைக்கு நம்ம காலையில் அவர்கிட்ட தெரியப்படுத்திட்டோன்னா அவர் வந்து ஆலோசனை கர்த்தர், நமக்கு நல்ல ஆலோசனை கொடுத்து அந்த நாள் முழுவதையும் கர்த்தர் நம்மளை நல்லா நடத்துகிறத நம்ம உணர முடியும். வசனம் ஏசாயா ஐம்பது நாலு சொல்லுகிறது, காலைதோறும் அவரை என்னை எழுப்புகிறார், கற்றுக்கொள்ளுகிறவனைப் போல என்னை கவனிக்க செய்கிறார். அது மாத்திரம் அல்ல, நம்ம என்ன பேசணும்னு கூட சொல்றாரு. அதே வசனத்துல சமயத்துக்கு ஏற்ற வார்த்தை சொல்லும்படிக்கு எனக்கு கல்விமானின் நாவை தந்தருளினார் அப்படின்னு வசனம் சொல்லுது. அதனால நம்ம காலையில் அதிகாலையில் ஜெபித்து நம்ம கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளவர்களாக நம்ம இருக்கணும். அதுக்கப்புறம் நம்ம சமையலுக்கு போயிடுவோம், கிச்சன் ஒர்க்கு அதெல்லாம் நம்ம வந்து கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருந்துட்டு போகிறோம். ஜோ ஜோ ஜெபிச்சுட்டே செஞ்சால் நம்ம செய்கிற ஃபுட்டெல்லாம் நல்லா டேஸ்ட்டாக வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம கொடுக்குற ஆகாரம் நம்ம குடும்பத்திற்குடைய ஹெல்த்து, அதுதான் நம்ம கொடுக்குற ஆகாரம். அவசரமாக செய்கிறது, பிளான் பண்ணி இன்றைக்கி இதுதான் அப்படின்னு நம்ம வந்து பிளான் பண்ணி செய்யணும். நம்ம சாப்பாட்டில் எப்பவும் இப்போல்லாம் உங்களுக்கு யூடியூப் பார்த்து என்ன சாப்பிடணும் எப்படி சாப்பிடணும் அதெல்லாம் நிறைய வீடியோ வந்துட்டு நிறைய புரதச்சத்து நிறைய கண்டிப்பாக ஃபுட்டில் இருக்கணும். புரதச்சத்துனா ப்ரோட்டீன்ஸ் வந்து முட்டை, பால், மட்டன், சிக்கன், இறால், அதெல்லாம் மீன், இதெல்லாம் நல்ல ப்ரோட்டீன் ஃபுட்டு. அப்புறம் கார்போஹைட்ரேட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ சிறுதானியம் எடுக்கிறது கூட ஒரு ஃபேஷன் ஆகிட்டு வருது. என்னதான் இருந்தாலும் அளவுன்னு ஒன்று இருக்குது. கரெக்டாக அளவில் சாப்பிட்டாதான் சிறுதானியம் கூட சரி, இல்லாட்டினா கேலரிஸ் கூடி நமக்கு வந்து கஷ்டம்தான். அதனால நம்ம வந்து கார்போஹைட்ரேட், புரோட்டீன், அது அது அதோடு கூட காய்கறிகள், பழங்கள் அதெல்லாம் இப்போ நம்ம சேர்த்துக்கிறோம். ஏன்னா அது வந்து காலையில் ஈஸியாக மோஷன் போகிறதுக்கு, வயிறு நல்லாகிறதுக்கு அது யூஸ் ஆகிருக்கு. அதுக்கப்புறம் நம்ம வந்து மைண்ட்ஃபுல் ஈட்டிங், சாப்பிட்றது என்ன சாப்பிட்றோன்னு பிளேட்டில் இருக்கிறத பார்த்து நம்ம சாப்பிடணும். ஏன்னா நம்ம வந்து எல்லாரும் இப்போ கையில் செல்லு இருக்கிறதுனால செல்லை பார்த்துக்கிட்டே என்ன சாப்பிட்றோன்னே தெரியாமல், அதுலேயும் குறிப்பிட்ட மாதிரி பிள்ளைகள் வந்து போடுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு செல்லை பார்த்துட்டே ஏதோ சாப்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு எந்திரிச்சிடுறாங்க. ஆனால் நம்ம வந்து செ பிளேட்டை பார்த்து மென்று ருசிச்சு அப்போவே அது வந்து டைஜஸ்ட் ஆக ஆரம்பிச்சிரும். அதனால அப்படி சாப்பிடும்போது நம்ம அளவும் கொஞ்சம் கம்மியாக சாப்பிடுவோம், கூட சாப்பிட்றத விட. அவசர அவசரமாக விழுங்கிட்டு போகிறத நிப்பாட்டிடணும். அதை மாதிரி டயட் இருக்கும் டயட் இருக்கும்னு சொல்லிட்டு எல்லாரும் இப்போ வந்து காலையில் ஃபுட்டை ஸ்கிப் பண்ணுறாங்க. அது ரொம்ப பெரிய தப்பு. ஸ்கூல் பிள்ளைகளுக்கு சாப்பிடாம போகிறாங்க, வேலைக்கு போகிறவங்க சாப்பிடாம போகிறாங்க. ஆனால் காலையில் சாப்பிட்ற சாப்பாடு தான் அந்த நாள் முழுவதுக்குமான ஆகாரம். நைட்டு வந்து ஃபுல்லாக ஃபாஸ்டிங், அது பேர் தான் அதை பிரேக்ஃபாஸ்ட். அதனால தான் அது பேரே பிரேக்ஃபாஸ்ட்னு. நாம் கண்டிப்பாக சாப்பிட்டு தான் ஆகணும். இந்த மத்தியான சாப்பாடு, நைட்டு சாப்பாடை வந்து நம்ம ஃபேமிலியோடு உட்காந்து சாப்பிட்றதுக்கு நம்ம கொஞ்சம் ட்ரை பண்ணணும். அதை வந்து நம்ம எல்லார் கூடயும் சேர்ந்து சாப்பிட்டா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அந்த நேரம் ஆனால் அமைதியாக இருக்குது இப்போல்லாம் வீடு. அந்த நேரம் தான் முந்தி வந்து சாப்பிடும்போது எல்லாரும் பேசிட்டு சாப்பிடுவோம். இப்போ எல்லார் கையிலையும் செல்லு இருக்கிறதுனால அமைதியாக சாப்பிட்டுட்டே எந்திரிக்கிற மாதிரி இருக்குது. அதை மாதிரி நம்ம வந்து பொரிச்ச எண்ணெயிலேயே திருப்பி திருப்பி பொரிக்கக்கூடாது. அப்படி பொரிச்சதுன்னா அந்த டிரான்ஸ்ஃபேட்டு, அந்த கெட்ட கொழுப்பு ஜாஸ்தியாகி இரத்த குழாயை அடைச்சி நமக்கு வந்து ஸ்ட்ரோக்கு, ஹார்ட் அட்டாக் வர வந்து சான்ஸ் இருக்குது. அதே மாதிரி பலகாரங்கள், கடையில் உள்ள பலகாரங்கள், எண்ணெய் பலகாரம், வடை, அதை எல்லாமே அவங்க நம்ம இத்துணூண்டு எண்ணெயை கொட்டுறதுக்கு அவ்வளோ யோசனை யோசிச்சா கடைக்காரன் எப்படி அவ்வளோ எண்ணெயை கொட்டுவான்? அது மேலே மேலே ஊற்றி பண்ணுறதுனால நமக்கு வந்து அது கெடுதலாம். மேக்சிமம் வீட்டில் செய்கிற ஆகாரத்தை வந்து நம்ம சாப்பிடணும். அதை மாதிரி ப்ராசஸ்டு ஃபுட் அப்படின்னா பதப்படுத்தப்பட்ட ஆகாரம். ஊறுகாயில் கூட நம்ம வீட்டில் ஊறுகாய் போடும்போது நம்ம சாதாரணமாக உப்பு போடுவோம். ஆனால் அதே இது கடையில் வாங்கினா அதில் வந்து சோடியம் பென்சோவேட் சேர்க்காம அவங்க பண்ண முடியாது. அப்போ அதெல்லாம் நம்ம கெமிக்கல் நம்ம உடம்புக்கு வந்து கெடுதலாக முடியுது. அதுக்கப்புறம் நம்ம தண்ணி வந்து நிறைய குடிக்கணும். நம்ம சரீரம் அறுபத்தஞ்சி பர்சன்ட் தண்ணியால் ஆயிருக்கு. அதனால நம்ம வந்து சரி தண்ணி வந்து ஒரு நாளைக்கு ரெண்டுலேருந்து மூணு லிட்டர் தண்ணி வந்து குடிக்கணும். அப்போனா தான் நம்ம உடம்பு வந்து ஹெல்த்தியாக இருக்கும். சிறுநீர் கற்கள் வராமல் இருக்கும், ஸ்கின்னெல்லாம் நல்லா இருக்கும். நல்ல மற்ற ஆர்கன்ஸ் வேலை செய்கிறதுக்குமே தண்ணி ரொம்ப அவசியம். அது தவிர நம்ம வந்து நிறைய டைம் காஃபி குடிக்கக்கூடாது, டீ குடிக்கக்கூடாது. ஏன்னா எப்போ பார்த்தாலும் காப்பியை வச்சுக்கிட்டு காப்பி குடிக்கிறேன் காப்பி குடிக்கிறேன்னு இடையில ச குடிக்கக்கூடாது. அஞ்சு மணியோட காஃபி குடிக்கிறத நிப்பாட்டிடணும். அதுக்கு மேலே காஃபியோ டீயோ எல்லாம் ஒரே எஃபெக்ட் தான். அஞ்சு மணிக்கு மேலே குடித்தோன்னா நமக்கு வந்து அந்த தூக்கம் வராது. நீங்கள் கூட டெஸ்ட் பண்ணி பாருங்கள். அந்த கஃபீன் இருக்கிறது வந்து நைட்டு தூக்கத்தை வந்து கண்டிப்பாக டிஸ்டர்ப் பண்ணும். அதை மாதிரி ஏரேட்டட் ட்ரிங்க்ஸு, இந்த பெப்சி, கொக்கோ கோலா அதெல்லாம் லிமிட்டாக தான் குடிக்கக்கூடாது தான். இப்போல்லாம் அதெல்லாம் குடிக்கிறது ஒரு ஃபேஷன் ஆகிட்டு அதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கு. அடுத்து வந்து நம்ம ஆகாரத்தை முடிச்சாச்சு. அடுத்து எக்ஸசைஸ் பற்றி பார்ப்போம். இப்போ ரொம்ப அவேர்னஸ் வந்துருச்சு எக்ஸசைஸ். இப்போ கூட நல்லா இப்படி பண்ணினதே ஒரு பெரிய எக்ஸசைஸ் தான், ட்ரில்லு அப்படின்னு. ஆனால் அது இப்போ நிறைய ஜிம்மும் திறந்துட்டாங்க. அதனால் நம்ம ஜிம்முக்கு நிறைய பிள்ளைகள் போக ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ எக்ஸசைஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். குண்டாக இருக்கிறவங்க மாத்திரம் எக்ஸசைஸ் இல்லை, ஒல்லியாக இருக்க பிள்ளைகள், ஒல்லியாக இருக்கிறவங்க கண்டிப்பாக எக்ஸசைஸ் செய்யணும். அதே மாதிரி நான் வீட்டில் எல்லா வேலையும் பார்க்கேன், நான் தான் பார்க்கேன், நான் துணியை துவைக்கேன், நான் பாத்திரத்தை விளக்குறேன், நான் எல்லாம் பார்க்கேன், அதனால எனக்கு நேரமே இல்லை, எக்ஸசைஸ் செய்ய டைமே இல்லை அப்படின்னு நிச்சயமாக சொல்லக்கூடாது. அதே மாதிரி வேலைக்கு போகிறேன், வேலையில் நான் நின்றுக்கிட்டே இருக்கேன், நான் வந்து நடந்துக்கிட்டே இருக்கேன், அதெல்லாம் எக்ஸசைஸ் ஆகாது. கண்டினியூஸாக ஃபார்ட்டி மினிட்ஸ் எக்ஸசைஸ் செஞ்சால் தான் நம்ம உடம்புக்கு அந்த எக்ஸசைஸ் பண்ணின பலன் கிடைக்கும். வசனம் என்ன சொல்லுது? புத்தி குணசாலியான ஸ்திரீ தன்னை பலத்தால் இடை கட்டி கொண்டு தன் கையை பலப்படுத்துகிறாள் அப்படின்னு சொல்லுது. அதை மாதிரி நம்ம ஒரு நாளைக்கு ஃபார்ட்டி மினிட்ஸ், நாற்பதுலேருந்து ஐம்பது நிமிஷமும் வாரத்துக்கு அஞ்சு தடவையாவது அந்த எக்ஸசைஸும் பண்ணணும். எக்ஸசைஸில் வந்து ரெண்டு வெரைட்டி இருக்குது. ஒன்று வந்து கார்டியாக் எக்ஸசைஸ், அப்படின்னா இருதயத்தை பலப்படுத்துகிற எக்ஸசைஸ். அது வந்து நடக்கிறது, ஓடுறது, ஜம்ப் பண்ணுறது, டான்ஸு, இப்போ எல்லாம் வந்துருச்சு. எல்லாம் வந்து நம்ம ஹார்ட் பீட்டை இன்க்ரீஸ் பண்ணி இரத்த ஓட்டத்தை கூட்டி நமக்கு வந்து அது இரத்த இருதயத்தை பலப்படுத்தும். அதே இது இந்த நார்மலாக ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸ், ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸ்னால் அது வந்து நம்ம மசில் பில்டு பண்ணுறது. அது வந்து பசங்களுக்கு தான், ஆம்பளைகளுக்கு தான் அப்படிலாம் கிடையாது. நம்மளும் ஸ்ட்ராங் ஆனவங்க தான், நமக்கும் வந்து மசில்ஸ் எல்லாம் வேணும். அப்போனா தான் நம்ம பின்னாடி எனக்கு முதுகு வலிக்குது, கை கா முட்டு வலிக்குது அப்படின்னு சொல்லுறதுக்கெல்லாம் இந்த எக்ஸசைஸ் வந்து கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி அதெல்லாம் இந்த ஜாயிண்ட்டெல்லாம் பலப்படுத்தும், மசில்ஸை பலப்படுத்தும். அப்புறம் நீங்கள் வந்து அது வீட்டிலையே பண்ணலாம். வீட்டில் பண்ணுறதுக்கு டம்பிள்ஸ் வச்சு பண்ணணும். நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஸ்கூல்லலாம் கூட நம்ம ஏஜில் உள்ளவங்கெல்லாம் ஸ்கூலில் டம்பிள்ஸ் வச்சு செஞ்சுருக்கோம். அந்த மாதிரி எக்ஸசைஸ் இப்போ நம்ம படுத்துட்டு செய்யணும் அப்படின்னு நினச்சோன்னா நம்ம வந்து நல்ல மேட் வச்சு தான் நம்ம படுத்துட்டு செய்யணும். நிறைய எக்ஸசைஸ் இருக்குது, தொப்பை குறையிறதுக்கு, அப்படி செய்கிறதுக்கு, இப்படி செய்கிறதுக்கெல்லாம். ஆனால் எல்லாத்துக்குமே ஷூஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நல்ல ஷூஸ் இல்லாமல் எக்ஸசைஸ் வாக்கிங்லாம் போகக்கூடாது. அது வந்து அந்த குதிங்கால் எலும்பெல்லாம் பாதிக்கும். அதே மாதிரி நல்ல டம்பிள்ஸ் வச்சுக்கணும், ஒரு மேட், இவ்வளோ மட்டும் இருந்தால் போதும். வீட்டுக்குள்ளேயே நம்ம எக்ஸசைஸ் நல்லாவே பண்ணிடலாம். எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு நம்ம நம்ம வீட்டில் உள்ள பிள்ளைகளையும் பழக்கணும். இந்த பிள்ளைகள் படிக்குது படிக்குதுன்னு சொல்லிட்டு எல்லா அம்மாக்களும் படிப்பில் தான் கான்சன்ட்ரேட் பண்ண வேண்டி இருக்குது. பிள்ளைகள் வந்து படிக்குதுன்னு கை கழுவ முதற்கொண்டு தண்ணி கொண்டு கையில் கொடுக்காங்க, வேலை செய்கிறதே இல்லை பிள்ளைகள். அப்புறம் கடைசியில் வந்துட்டு பீரியட் இர்ரெகுலர் ஆயிட்டு அப்படி ஆயிட்டு இப்படி ஆயிட்டுன்னு வந்து சொல்கிற மாதிரி இருக்குது. பிள்ளைகளையும் நம்ம வந்து வேலை வீட்டு வேலை செய்யாட்டியும் எக்ஸசைஸ் செய்யணும், ஸ்கிப்பிங் குதிக்கணும், அப்புறம் வந்து உக்கி போடணும். உக்கி வந்து ஒரு நல்ல எக்ஸசைஸ். பிள்ளைகளை வந்து வந்த உடனே கூட அதை வந்து நம்ம பண்ண வைக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நம் வாயை வந்து ஞானம் விளங்க திறக்கிறாள், தயையுள்ள போதகம் அவள் நாவில் இருக்கிறது. நம்ம வந்து எப்படி நம்மளோட பேச்சு இருக்குது, நம்ம வந்து குடும்பத்தார்கிட்ட எப்படி பேசுகிறோம், பிள்ளைகள்கிட்ட எவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம். பிள்ளைகள் வந்துச்சுன்னா பிள்ளைகள் ஸ்கூல்ல இருந்து வந்தவுடனே அதை சொல்கிறத நம்ம கவனிக்கிறோமா? பிள்ளைகள் சொல்கிறத நம்ம கவனிக்கணும். அன்னொன்று பிள்ளைகள் கூட இருந்து அவங்க வந்து நம்மளை ஒரு ஃப்ரெண்டாக பார்க்கணும். அந்த அளவுக்கு நம்ம நடந்துக்கிட்டால் தான் இப்போ உலகம் பொல்லாததாக இருக்குது. எல்லா விஷயத்தையும் நம்மகிட்டையும் ஷேர் பண்ணணும்னா நம்ம வந்து ஒரு ஃப்ரெண்டாக இருந்தால் தான் பிள்ளைகள் வந்து நம்மகிட்ட எல்லாத்தையும் ஷேர் பண்ணுங்க. அதனால அந்த மாதிரி நம்ம வந்து ஸ்கூல் விட்டு வந்த உடனே நம்ம பிள்ளைகள்கிட்ட என்னன்னு கேட்கணும். அதே மாதிரி சின்ன குழந்தைகள் இருந்ததுன்னா சொல்லி கொடுக்கணும் கண்டிப்பாக. பெரிய பிள்ளைகள் இருக்கா, நீங்கள் வந்து எல்லா வேலையுமே சீக்கிரமே முடிச்சுட்டு பிள்ளைகளுக்கு கூட கண்டிப்பாக உட்காரணும். பிள்ளைகள் கூட உட்காந்து நீங்கள் படிக்க வேண்டாம், ஆனால் பைபிள் வாசிக்கலாம். நான் வந்து அப்படி செய்வேன். பைபிள் வாசித்து பிள்ளைகள் கூட சேர்ந்து ஜெபிக்கிறது அது வந்து பிள்ளைகளுக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதமாக இருக்கும், ஒரு பெரிய மாரல் சப்போர்ட்டாக இருக்கும். நைட்டு லேட்டாக வர படிக்குதுகளா, நம்மளும் கூட உட்காந்து பைபிள் வாசித்து ஜெபம் பண்ணலாம். இது வந்து கர்த்தர் நமக்கு கொடுத்த ஒரு பொறுப்பு. நம்ம பிள்ளைகளை ஆளாக்குறது தான். ஒரு பிள்ளை ஒரு வீட்டில் நல்லா படிச்சிச்சுன்னா அந்த வீடே ஒரு சந்தோஷமாக இருக்கும். அது அதை மாதிரி நம்ம வந்து நம்ம பிள்ளைகளை பழக்க வைக்கணும். அதுக்கப்புறம் நம்ம இப்போ சில டிசீசஸ் பற்றி பார்க்கலாம். அல்ல இன்னும் ரெண்டு மூணு காரியம் வந்து நான் சொல்கிறேன். அது வந்து இப்போல்லாம் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகும் அப்படின்னாலே எனக்கு யாருமே இல்லை பார்க்குறதுக்கு, முதல் வார்த்தை அதுதான் இருக்கும், யாருமே இல்லை என்னைய வந்து பார்க்குறதுக்கு அப்படின்னு. முந்தி காலத்துலலாம் ஒரு டெலிவரி பார்த்தேன்னா ஒரு குடும்பமே வந்து உட்காந்துருக்கும். இப்போது அந்த பேரண்ட்டோட அம்மா அப்பா மட்டும்தான் கூட இருப்பாங்க. அந்த அளவுக்கு நம்ம உறவுகள் வந்து சுருங்கிட்டு வருது. நம்ம அப்படி உதவி செய்யணும். உதவி செய்யாட்டியும் நம்ம நல்லா ஜெபிக்கலாம். இன்னொன்று வந்து நம்ம இவங்களுக்கு வீட்டுக்கு வந்து விசிட்டர்ஸாக நம்ம ஹாஸ்பிட்டலில் வியாதி இருக்கிறவங்கள பார்க்க போகிறோன்னா நம்ம வந்து நம்ம ஒரு கர்த்தருடைய பிள்ளைகள், நம்ம வந்து ஒரு கிருபையுள்ள வார்த்தைகளை பேசணும். அவங்கள வந்து டிஸ்கரேஜ் பண்ணுற மாதிரி அந்த மாதிரி வார்த்தைகள் எதையுமே நம்ம வந்து பேசக்கூடாது. அவங்கள உற்சாகப்படுத்துகிற வார்த்தைகளை பேசணும். சரியாயிரும், இல்லை எனக்கு முந்தி எனக்கு அப்படி வந்துச்சு, எனக்கு ஒரு ஆளுக்கு இப்படி வந்துச்சு, எனக்கு அவரை தெரியும் இவரை தெரியும், நல்ல டாக்டர்கிட்ட போய் நீங்கள் பாருங்கள், அப்படி இப்படி நமக்கு கொடுக்குற அட்வைஸ் எதுவுமே தேவையில்லை. ஒருத்தரோட பர்சனல்குள்ளே நம்ம நுழையணுங்கிறது வேண்டான்னு நான் நினைக்கிறேன். நம்ம வீட்டுக்கு வந்து நம்ம ஜெபிக்கலாம் அவங்களுக்காக, அது அவங்களுக்கு ஒரு பெரிய உதவியாக இருக்கும். அதே மாதிரி என்னைய ரொம்ப பாதித்த விஷயம் வந்து கல்யாணம் ஆகிற மாதிரி பொண்ணு வீட்டை பொண்ணோ பையனோ இருந்தால் போய் அவங்ககிட்ட போய் உங்களுக்கு இன்னும் பிள்ளை மாப்பிள்ளை பார்க்கிங்களா, என்ன செய்கிறீங்க, அதெல்லாம் நமக்கு தேவையில்லாத விஷயம். அதனால அவங்க குடும்பத்தில் எவ்வளவு பாதிப்பு வருதுன்னு நமக்கு தெரியாது. அந்த அம்மா அப்பா அதையே யோசிச்சுக்கிட்டு எதையாவது பண்ணிக்கிட்டு அதை மாதிரி ஒரு அவங்கள ஒரு டிப்ரெஷனுக்குள்ளே நம்ம தள்ளிடக்கூடாது. நம்ம வார்த்தைகள் வந்து கிருபையுள்ள வார்த்தைகளாக இருக்கணும். அதே மாதிரி இன்னொரு வந்து குழந்தை இல்லை, கல்யாணம் முடிஞ்சிருச்சு குழந்தை இல்லை அப்படிங்கும் போதும் சும்மா தேவையில்லாமல் ஏ உனக்கு குழந்தை இல்லையா, அப்படின்னு சொல்லி மாமியார்ட்டையும் மகா மருமக உண்டாகலையா அப்படிலாம் கேட்டது அந்த மாமியார் அங்கே போய் ஒரு ரியாக்ஷன் ஆயிரும் மருமகிட்ட போய். அது வந்து வீட்டில் பயங்கர குழப்பத்தை உண்டு பண்ணுது. இந்த பிள்ளைகள் வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு வர்றவங்க வந்து குழந்தை இல்லைன்னு கூட வர்றதை விட ஒரு ஃபங்க்ஷன் எதுக்குமே போக முடியல, எல்லாரும் இதையே பற்றி எங்ககிட்ட கேட்குறாங்க, எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அதுதான் மெயின் ரீசனாக இருக்கும். நிறைய இப்போ வந்து பசங்க கூட அழுறாங்க, அந்த அளவுக்கு இன்ஃபர்டிலிட்டி வந்து ஜாஸ்தி ஆயிட்டு உலகத்தில். ஆனாலும் எல்லாமே அவங்கவுங்க பர்சனல், அதில் நம்ம கொஞ்சம் தலையிடுறது நல்லதில்லைன்னு நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து நம்ம இப்போ டிசீசஸை பற்றி பார்ப்போம். இப்போ நிறைய பேருக்கு நீர்க்கட்டி அப்படின்னா கொஞ்சம் நிறைய டவுட் இருக்கும், நீர்க்கட்டி நீர்க்கட்டின்னு. ஏன்னா டென்த்து படிக்கிற பிள்ளைகள்லேருந்து நீர்க்கட்டி வந்துடுது. அது வந்து பீரியட் ஒழுங்காக வராது, பீரியட் வந்தாலும் ரெண்டு மூணு மாதத்துக்கு ஒரு தடவை வரும், வந்தாலும் பத்து நாள் பதினஞ்சு நாள் போய்கிட்டு இருக்கும், இர்ரெகுலராக இருக்குது. மெயின் காரணம் ஸ்ட்ரெஸ் தான். பிள்ளைகளை படி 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 படின்னு சொல்லி அந்த ஏஜ் அட்டன் பண்ணி அந்த இதுலையே ஸ்ட்ரெஸ் ஆக்கி விட்டு பிள்ளைகள் வந்து இப்போது அதனால நல்ல குண்டு பிள்ளைகளாயிருதுங்க. நிறைய பிள்ளைகள் இப்போ குண்டாயிருக்கு, குண்டு குண்டுன்னு இருக்கிற பிள்ளைகள் இருக்குது. அனாவசியமான இடத்துல வந்து முடி வளரும். அதெல்லாம் வந்து இந்த பிசிஓடி இருக்கான்னு அது வந்து ஒன் ஆஃப் the reason தான். குழந்தை இல்லாமல் இருக்கிறதுக்கு அது ஒன் ஆஃப் the reason தான். ஆனால் எல்லோரும் வந்து ஐயோ நீர்க்கட்டி இருக்கா குழந்தையே உண்டாகாதா அப்படிலாம் கேட்குற அளவுக்கு இருக்குது. அப்படிலாம் பயப்படக்கூடிய நோய் வந்து அது இல்லை. இப்போ நிறைய பிள்ளைகளுக்கு இருக்குது. அதுக்கு ஆனால் ட்ரீட்மெண்ட்டும் இல்லை. ட்ரீட்மெண்ட் வந்து மெட்ஃபார்மின் அந்த ஒரு ட்ரக்கு, அது வந்து நாங்கள் சுகருக்கு கொடுக்குற ட்ரக்கை தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதை கூட மெடிக்கல் ஷாப்காரன் வந்து இது சுகருக்கு கொடுக்குறது உங்களுக்கு எங்கள் பாப்பாக்கு ஏன் கொடுக்காங்க அப்படின்னு கேட்பாங்க. அதை மாதிரி அது ஒரு மாத்திரை தான் இருக்குது. அதை விட எல்லாத்தையும் விட எக்ஸசைஸ் தான் ஃபஸ்ட்டு. அதை ட்ரீட்மெண்ட் க்யூர் பண்ணணும்னா வெயிட்டை குறைக்கணும், கண்டிப்பாக வெயிட்டை குறைக்கணும். எக்ஸசைஸ், டயட், அப்புறம் தான் ட்ரக்ஸ். டயட்டை கண்ட்ரோல் பண்ணணும். சாக்லேட்டு, ஐஸ்கிரீமு, பீஸா, பரோட்டா கொடுக்கலாம், எல்லாம் மாதத்துக்கு ஒரு தடவை அதை மாதிரி வச்சுக்கோங்க. பிள்ளைகள் வந்து நம்முடைய கரத்தில் கர்த்தர் வளர்க்குறதுக்குன்னு கொடுத்துருக்காரு, நம்ம பிள்ளைகளை நல்லா வளர்க்கணும். அதே மாதிரி கேன் அடுத்த டிசீஸ் வந்து நான் எடுத்து வச்சுருக்கிறது கேன்சர் பிரெஸ்ட்டு. இது வந்து எல்லாரும் வந்து எதுக்கு பயந்துறாங்கன்னு தெரியல. நிறைய பேர் வந்து கடைசி ஸ்டேஜில் தான் எங்ககிட்ட வர்ற மாதிரி இருக்கும். ஆனால் அது அப்படி இல்லை. நீங்கள் வந்து பார்த்த உடனே வந்து எங்ககிட்ட வந்துடணும். அது எப்படி செக்கப் பண்ணுறதுன்னா, பீரியட் வந்து ஒரு அஞ்சு நாள் ஆறு நாள் அந்த ஸ்டேஜில் வந்து கண்ணாடி முன்னாடி நின்றுட்டு கையில் சோப் போட்டுட்டு இப்படி தான் பார்க்கணும். ரெண்டு பிரெஸ்ட்டையும் இப்படி தடவி பார்க்கணும். இப்படி பிடிச்சி பிடிச்சி பார்த்தா அது கட்டி இருக்கிற மாதிரியே தெரியும். அதே மாதிரி அக்குளுக்குள்ளேயும் பார்க்கணும். அக்குளுக்குள்ளே ஏதாவது கலலை இருக்கா கட்டி இருக்கான்னு பார்க்கணும். ஒரு சின்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஏன்னா நம்ம உடம்பு நமக்கு தான் தெரியும். ஏன்னா கர்த்தர் ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு விதமாக படைச்சிருக்காரு. அப்போது அதை டவுட் இருக்கா உடனே வந்துருங்க, உடனே வந்து அதை கிளியர் பண்ணிடணும். அதே மாதிரி அப்பாவோட சிஸ்டர்ஸு, அக்கா தங்கச்சி, அம்மாவோட அக்கா தங்கச்சி, பாட்டி, அவங்க யாராவது அஃபெக்டாக இருந்தால் கண்டிப்பாக இவங்களும் அஃபெக்ட் ஆக சான்ஸ் வந்து ஜாஸ்தி. அதனால கண்டிப்பாக மேமோகிராம் எல்லாருமே இப்போ சொல்கிறோம், நாற்பது வயசுக்கு மேலே மேமோகிராம் வருஷத்துக்கு ரெண்டு த ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை மேமோகிராம் பண்ணி பார்த்துக்கிறது நல்லது. இதில் வந்து ஆரம்பத்திலே கண்டுபிடிச்சிட்டுனா இதை வந்து கண்டிப்பாக சரி பண்ணிடலாம். இப்போ அதை மாதிரி கேன்சர் ட்ரீட்மெண்ட் கொடுத்து சரியானவங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்புறம் கேன்சர் சர்விக்ஸ், அது வந்து கர்ப்பப்பை வாய் புற்றுநோய். நான் சும்மாவே வெள்ளைப்படுதல் வந்து எல்லாருக்கும் நார்மல் தான். அது வந்து பதினாலாவது நாள் கருமுட்டை உடையிற நாள்லேருந்து பீரியட் வர வர கொஞ்சம் கட்டியாகும், அதுக்கு முன்னாடி தண்ணியாக இருக்கும், அது சேஞ்சஸ் இருந்துகிட்டே இருக்கும், அது நார்மல். அப்நார்மலாக ஒரு ஸ்மெல் வருது, ரொம்ப அரிப்பு இருக்குது அப்படின்னா அது வந்து ஒரு ஃபங்கல் இன்ஃபெக்ஷன், அப்படின்னா பூஞ்சை, தேங்காயில் பூசணம் பூத்துற மாதிரி ஒரு டிசீஸ். அது வந்து அதை வச்சு கூட நாங்கள் டயபெட்டிக்கை வந்து கண்டுபிடிப்போம். அந்த மாதிரி இருந்தால் கூட உடனே வந்து டாக்டரை பார்க்கணும். அதை மாதிரி பேப் ஸ்மியர்னு ஒன்று இருக்குது, அது சும்மா ஒரு டெஸ்ட் எடுத்து பார்க்குறது கர்ப்பப்பை வாயில். இப்போ வந்து வேக்சின் வந்திருக்கு, அது வந்து ஹெச்பிவி வேக்சின். அந்த டிசீஸுக்கு லெவன் இயர்ஸ்லேருந்து டுவெண்ட்டி சிக்ஸ் இயர்ஸ் வரை கொடுக்கலாம். அது வந்து அந்த வைரஸ்னால் வருகிற கேன்சரை வந்து ப்ரிவெண்ட் பண்ணுது. அதுக்கப்புறம் நம்ம வந்து எலும்பிலிருந்து டிசீஸ் இவ்வளோ போதும்னு நினைக்கிறேன். நம்ம வந்து எலும்பிலிருந்து உண்டானவர்கள் இல்லை, அதனால் we are very strong அப்படிங்கும்போது, ஏன்னா எதை வச்சுன்னா அந்த ஒரு பெரிய பிரசவ வலியை தாங்கிறது நம்ம மட்டும்தான். அது வந்து உலகத்திலேயே பெரிய வலி அந்த பிரசவ வலி. அது நம்ம எரேமியா, எசேக்கியேல் எல்லா புக்ஸத்துலேயும் நம்ம வாசிக்கலாம். ஒரு கஷ்டமான சூழ்நிலைன்னு அந்த இதை எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு அந்த பிரசவ வலியை தான் உண்மையாக சொல்லியிருப்பாங்க. அந்த அளவுக்கு அதை தாங்க வந்து கர்த்தர் பொம்ப நம்ம பெண்களுக்கு பலன் கொடுத்திருக்கிறார். அதே மாதிரி அந்த தாய் அன்பு, ரோமர் அஞ்சு அஞ்சில் சொல்கிறபடி தேவ அன்பு பரிசுத்த ஆவியானவரால் உன் உள்ளத்திலே ஊற்றப்படுகிறது. அதை வந்து நான் கண்டிப்பாக பார்ப்பேன். ஏன்னா அந்த பிள்ளை சாதாரணமாக ஓடிக்கிட்டு ஆடிக்கிட்டு இருக்க பிள்ளை ஒரு டெலிவரி ஆன உடனே அந்த குழந்தைய பார்த்துக்கிறது வந்து ரொம்ப ஒரு அதிசயமாக இருக்கும். அவள் தூங்கலைன்னா அப்படி இப்படின்னு வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறதுங்க, தூங்க முழிச்சு அந்த குழந்தைய எடுத்து பால் ஊட்டி கொடுக்கறத பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். அது வந்து கர்த்தர் நமக்கு கொடுத்துருக்கிற ஒரு ஈவு. அது வந்து நம்ம லேசாக சினுங்கினா கூட அந்த அன்பில் நம்ம வந்து முழிச்சிடுறோம், முழிச்சு பார்க்குறோம். எல்லாருமே இந்த எக்ஸ்பீரியன்ஸுக்குள்ளே வந்திருப்போம். அதனால நம்ம வந்து கர்த்தருக்கு நன்றி சொல்கிறெல்லாம் இருக்கணும். அதை மாதிரி எந்த வியாதி வந்தாலும் என்ன செஞ்சாலும் நம்ம வந்து தைரியமாக இருக்கணும். பைபிள் வந்து நம்மளை குணசாலிகள், புத்தியுள்ள ஸ்திரீகள் அப்படின்னு தான் சொல்லியிருக்கு. அதனால நம்மளும் ஞானமுள்ளவர்களாய் நடந்து கொள்ளணும்.
இவங்க வந்து நம்ம மேலே பரிதாபப்படணும்னு எந்த வியாதி வந்தாலும் யாரும் நினைக்கக்கூடாது. ஐயோ இவங்க என்னைய விசாரிக்கலை, அவங்க என்னைய விசாரிக்கலை, என் மேலே பரிதாபப்படலை. நமக்கு ஒரு தேவன் இருக்கிறார். அவர் நம்மை அரவணைக்கிறவர், தேற்றுகிறவர், ஆற்றுகிறவர், நம்மோடு கூட இருக்கிறவர். இங்கிலீஷில் வந்து ஐம்பது ஏசாயா ஐம்பது நாலில் உன் சிருஷ்டிகரே உன் நாயகர் அப்படின்னு போட்டிருக்கோம். அந்த இங்கிலீஷில் வந்து தை ஹஸ்பண்ட் அப்படின்னு கொடுத்துருக்கோம். அது வந்து நம்ம வந்து நிறைய வேளையில் நம்ம யோசிப்போம், நம்மளை வந்து கேர் பண்ண யாருமே இல்லையேன்னு. ஆனால் கர்த்தர் பெரியவர். பைபிளில் இல்லாத ஒரு அதிசயங்களே கிடையாது. அதை மாதிரி கர்த்தர் நம்மளை தேற்றுகிற தேவனாக இருக்கிறார். அது மாதிரி இன்னொரு ஒரு கதை மட்டும் சொல்லி முடிக்கிறேன். ஒரு கதை இல்லை, ஒரு சம்பவம். ஒரு எழுபது வயது தாத்தா வந்து ஒரு டாக்டர்கிட்ட போய், அவருக்கு வந்து டயபெட்டிக் இருக்குது. அந்த டாக்டர்கிட்ட ஜாலியாக போய் மாதம் மாதம் செ மாதம் இல்லை த்ரீ மந்த்ஸ்க்கு ஒரு தடவை செக்கப் பண்ணும்போது அவர் வந்து சொல்லியிருக்காரு, இந்த டயபெட்டிக்கு என்ன எப்போவுமே ஜாலியாக இருக்கீங்களே அப்படின்னு கேட்டதுக்கு அவர் சொல்லியிருக்காரு, இல்லை இது வந்து எனக்கு டயபெட்டிக்கு காட் கொடுத்த பிளெஸ்ஸிங் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது என்ன பிளெஸ்ஸிங்? எல்லாரும் இந்த வியாதி வியாதின்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம், நீங்கள் வந்து ஒரு பிளெஸ்ஸிங்னு எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டால் அவர் சொல்லியிருக்காரு, முதலாவது நான் வந்து கரெக்டாக சாப்பிட்றேன். இது வந்து இந்த டயபெட்டிக் இருக்க போய் நான் வேண்டாத எதையும் சாப்பிடலை. அதே மாதிரி கரெக்டாக எக்ஸசைஸ் பண்ணுறேன், ட்ரிம்மாக இருக்கேன், தொப்பை எல்லாம் இல்லாமல் நல்லா இருக்கேன். அது அதுக்கப்புறம் எனக்கு வந்து நல்ல மெடிசன்ஸ் அவைலபிளாக இருக்குது. நிறைய வியாதிகளுக்கு வந்து மருந்துகளே கிடையாது. அப்போது இது வந்து ஒரு நல்ல மருந்து இருக்கிற வியாதி, அதனால நான் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து ஹெல்த் செக்கப் த்ரீ மந்த்ஸ்க்கு ஒரு தடவை, சிக்ஸ் மந்த்ஸ்க்கு ஒரு தடவை கண்டிப்பாக கண், கிட்னி எல்லாத்தையும் பார்க்கணும். அதனால் நான் வந்து என் உடம்பையும் நான் நல்லா பராமரித்து நான் பார்த்துக்கிறேன். அதுவும் எனக்கு ஒரு பெரிய கிஃப்ட்டு. அதெல்லாம் விட நான் வந்து நைட்டு வந்து அடிக்கடி யூரின் போகிற மாதிரி இருக்குது, அப்போ எந்திரிச்சு நான் கர்த்தரை துதிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நூற்றி பத்தொம்போதாம் சங்கீதம் அறுபத்தி ரெண்டில் வந்து பாதி ராத்திரியில எழுந்து கர்த்தரை துதிப்பேன்னு சொல்லியிருக்கு. அதை மாதிரி கர்த்தர் என்னைய வந்து இதை துதிக்க வச்சிருக்காரு. அது நான் இன்னொன்று வந்து இதில் வந்து வலியே கிடையாத வியாதியாக கடவுள் கொடுத்துருக்காரு. எல்லா வியாதிக்கும் வலி இருக்குது, அங்கே வலி, இங்கே வலி, மூட்டு வலி, எல்லாம் வலி. இது வந்து டயபெட்டிக் வந்து வலி இல்லாத வியாதியை கொடுத்துருக்காரு. அதனால நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன் அப்படின்னு அந்த முதியவர் சொல்லியிருக்காரு. அப்போ டாக்டர் சொன்னாரா, நான் எத்தனையோ செமினார் அட்டன் பண்ணியிருக்கேன், எத்தனையோ கான்ஃபரன்ஸ் அட்டன் பண்ணியிருக்கேன், இப்படி யாருமே என்கிட்ட சொன்னதில்லை அப்படின்னு சொன்னாங்களாம். கர்த்தர் வந்து நல்லவர். நம்ம ரோமர் எட்டு இருபத்தெட்டு சொல்கிறபடி த தம்முடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் அவரிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது. நம்முடைய காலங்கள் கர்த்தருடைய கரத்தில் இருக்குது. அதனால நம்முடைய ஜீவிய நாட்கள் எல்லாம் நன்மையும் கிருபையும் நம்மை தொடரும். ஆமேன்.